வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 727 அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா? அப்போது உங்களுக்கு ரவுண்டு பண்ணித்தே நான் நம்பரை கொடுத்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ரவுண்டு பண்ணி கொடுத்தேன், இந்த நம்பர் வரலாம்னு, ஆனால் அதே மாற்றி அடிச்சிட்டாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 11ஆம் தேதி 1வது மாதம் குழுக்கள் முறை வந்து. சரிங்களா? கார்னியாக்குள்ள கெஸிங்க தான் பார்க்க போகிறோம். 688 குழுக்கள் நம்பரு சனிக்கிழமை நடைபெற போது அதுக்குள்ளே கெஸிங்க தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு 7 3ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? ஏ போர்டில் பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். பி போர்டு 7ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். சி போர்டு 2ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 37 600 220, சாரி 233 538. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடுத்தது 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 90 61 72 15 66 93. 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 22 33 10 52 17. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 293 பாட்ச், 720 பாட்ச். சரிங்களா? பாட்சில் ரெண்டு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எனக்காக இந்த ரெண்டு செட்டுமே கணக்கில் நாளைக்கு தெரியுது. சரிங்களா? இந்த ரெண்டு செட்டுமே நாளைக்கு கணக்கில் தெரியுது, வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது. எனக்காக நாளைக்கு இந்த நம்பர் தான் அதிகமாக ஸ்ட்ராங்கில் தெரியுது. சரிங்களா? 293 தான் அதிகமாக ஸ்ட்ராங்காக தெரியுது, கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி நாளைக்கு. நான் ரெண்டு செட்டுமே கணக்கில் இருக்குது, இருந்தாலும் இந்த செட்டு தான் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு தெரியுது நாளைக்கு வர்ற மாதிரி. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சொல்லிட்டேன். நம்ம சேனலை நீங்கள் ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலை வச்சுருக்க ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.